N R Is அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணும்போது அவங்களோட முக்கியமான கோலாவே அவங்களோட ரிட்டையர்மெண்ட் தான் இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா அவங்க அங்கேயே கண்டினியூ பண்ண போகிறாங்களா இல்லை இந்தியா வர போகிறாங்களா அப்படின்னா நிறைய க குழப்பம் அவங்களுக்கும் இருக்கும். ஸோ ஒரு N R I எப்படி அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணலாம் சார்?
ஒரு சமீபத்தில் நடந்த சர்வேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட fifty six percent of people in the U S, இப்போ இங்கேருந்து என்ஆர்ஐயாக இருக்கிறவங்க fifty six percent of U S N R Is, forty five percent of people in U K, forty one percent of people from Singapore, thirty eight percent of people from Canada. இவங்க எல்லாருமே ஆல்ரெடி ஏதோ ஒரு வகையில் இந்தியாவில் ரிட்டையர்மெண்ட்டுக்கான பிளானிங்கை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு N R I வந்து திருப்பி நான் இந்தியாவிலே வந்து செட்டில் ஆகணும் என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு நினைக்கிறாங்கன்னா என்னென்ன ஆஸ்பெக்டில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணணும் சார்?
ம் இன்னைய டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐஸ் ப்ரிஃபர் பண்ணுற அசெட் கிரியேஷன் வந்து ஃபினான்ஷியல் அசெட்ஸாக தான் இருக்குது.
ஓகே.
எதர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கார்பஸ் கிரியேட் பண்ணுறாங்க, இல்லை ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க, இல்லை பிஎம்எஸ் ஏஐஎஃப்ல invest பண்ணுறாங்க. சில பேர் வந்து ரெண்டல் இன்கம் வரணுங்கிறதுனால they have started investing into real estate properties. So predominantly அவங்க அதை தவிர அவங்களுடைய எஃப்டியில் எஃப்டி வச்சுருக்காங்க, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸில் எஃப்டி வச்சுருக்காங்க, F C N R foreign currency நான் ரெசிடென்ட் அக்கௌண்ட்டில் எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து ருபி கன்வர்ஷனோ இல்லை எந்த அவங்களுடைய நேட்டிவ் கரன்சிலேயே வச்சுக்கிறதுனால எஃப்சிஎன்ஆரில் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ரிட்டையர்மெண்ட் பிளானிங்னு பண்ணும்பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க இந்தியாவில் வந்து செட்டில் ஆகணுங்கிறதுனால நான் மேற்கூறிய சொன்ன கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க ஆல்ரெடி ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ப்ரிடாமினென்ட்லி ஃபினான்ஷியல் அசெட்ஸ் தான் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இன்றைக்கி வந்து என்ஆர்ஐஸ்க்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
என்ஆர்ஐஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ ஃபேஸ் பண்ணுற இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா அவங்களோட ரெசிடென்ட் கண்ட்ரிக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் எப்படி ப்ராப்பராக ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எப்படி அதை லாபகரமாக மாற்றுறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு எப்படி சார் கைட் பண்ணலாம்?
ஓகே, ஸோ இது முக்கியம். எல்லாரும் invest பண்ணிடுறாங்க, அந்த பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போகிறது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். நார்மலாக ஒரு N R I அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் it has to come through the N R E account route.
Okay.
ஒரு N R I வந்து ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கலாம், ஒன்று N R E account, ஒன்று nro account. இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இன்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஎன்ஆர் டெபாசிட் பண்ணுறதுக்கு N R O. N R O is nothing but a savings account, save N R savings account, non resident savings account, அதுதான் என்ஆர்ஓன்னு சொல்லுவோம் நம்ம. என்ஆர்இங்கிறது வந்து அவங்க டாலர்லேருந்து அவங்களுடைய ஃபாரின் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து டா டாலரோ திராமோ இல்லை ரியாலோ எந்த ஒரு கரன்சிலேருந்தோ அந்த பணத்தை ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணி N R E account கொண்டு வருவாங்க. கொண்டு வந்தது பிறகு சப்போஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயே invest பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க அதை ரெடீம் பண்ணுறாங்க. ரெடீம் பண்ணி திருப்பி அவங்க ஃபாரின் கரன்சிலேயே எடுத்துகிட்டு போகும்போது அந்த N R E அக்கௌண்ட்லேருந்து அவங்க திருப்பி அவங்க ஃபாரின் கரன்சிக்கு ரீபேட்ரியேட் பண்ணிக்க முடியும். So anything that has to be repatriated N R E அக்கௌண்ட்லேருந்து தான் போக முடியும். N R O அக்கௌண்ட்லேருந்தும் அவங்க பணம் எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் ஒரு வீடு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடு விற்கிற பணம் வந்து N R O அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகும்.
அவங்களுக்கு ஒரு ரெண்டல் இன்கம் வருதுன்னா அந்த ரெண்டல் இன்கம் nro அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகும். ஸோ இந்த பணத்தையும் அவங்க ரீபேட்ரியேட் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போக முடியும். வேற என்ன அவங்க செல் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் அவங்க திருப்பி ரீபேட்ரியேட் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்.
ஓகே.
ஸோ இந்த ரீபேட்ரியேஷனுக்கு வந்து ரெண்டு விதமாக இந்தியாவிலேருந்து பணத்தை நம்ம வந்து வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும். வெளிநாட்டிலேருந்து எப்படி முதலீடு பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தோம். இந்தியாவிலேருந்து இருக்கக்கூடிய பணத்தை வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது எப்படி ரெண்டு ரூட் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம், எல்ஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்கீமில் ஈவன் ஒரு ரெசிடென்ட் இந்தியன் கூட ரெண்டரை லட்சம் டாலர் வரைக்கும் ஒரு ஒரு கேல ஒரு ஒரு ஃபினான்ஷியல் இயரில் ரெண்டரை லட்சம் டாலர் வரைக்கும் அவங்க வெளிநாட்டுக்கு அந்த பணத்தை அனுப்பலாம், முதலீடு பண்ணலாம், என்ன என்ன விஷயங்கள் வேணாலும் அவங்க அவங்க சூஸ் பண்ணுற விஷயங்கள் செய்யலாம். ஒரு என்ஆர்ஐ இருக்கிறவங்க ஒன் மில்லியன் டாலர் வரைக்கும் அவங்க பணத்தை ரீபேட்ரியேட் பண்ண முடியும். அது வந்து அவங்க ஒரு ஒரு வீடு விற்ற பணமாக இருக்கலாம், இல்லை அவங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங்ஸ் கொஞ்ச நாளாக வச்சுருந்தாங்க, அது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் விற்றதாக இருக்கலாம், ஸ்டாக் விற்ற பணமாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விதமான பணமாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த ஒன் மில்லியன் டாலர் ரூட்டில் every financial year one million dollar அவங்களால அனுப்ப முடியும்.
ஓகே.
ஸோ இதை அவங்க இந்த மாதிரி ரூட்டில் அவங்க பணத்தை திருப்பி எடுத்துகிட்டு போக முடியும்.
இப்போ இந்த ரீபேட்ரியேட் பண்றது எப்படி, என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு என்ன மாதிரியான டாக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு சார்?
ஸோ டேக்ஸ் இம்ப்ளிகேஷனுங்கிறது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ வந்து அவங்க வீடு வாங்கியிருக்காங்கன்னா என்ன கேபிட்டல் கெயின் ஒரு ரெசிடென்ட் இந்தியனுக்கு அப்ளிகபிளோ சேம் டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் அவங்களுக்கு உண்டு.
ஓகே.
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து கேபிட்டல் கெயின் ரெசிடென்ட் இந்தியனுக்கு என்ன கேபிட்டல் கெயின் ஸ்ட்ரக்சரோ அதே ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு உண்டு.
ம்.
நான் வந்து உங்களுக்கு யூஏஇக்கு மட்டும் சொன்னேன், அந்த ஒரு கண்ட்ரிக்கு மட்டும் தான் அந்த அந்த அக்ரிமெண்ட் இருக்குது, மற்ற கண்ட்ரிஸ்க்கு இல்லை. ஸோ மற்ற கண்ட்ரீஸில் எல்லாருக்குமே என்ன ஸ்ட்ரக்சர் இங்கே அப்ளிகபிளோ அதே டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கும் அங்கே அப்ளிகபிள். ஸோ அதை பே பண்ணிட்டு தான், அந்த டேக்ஸை பே பண்ணிட்டு தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போக முடியும்.
ஓகே.
மெயினாக அவங்க பணத்தை ரீபேட்ரியேட் பண்ணும்பொழுது பேங்க்ஸ் அந்த இங்கேருந்து அவங்க டாலரில் அனுப்புகிறாங்க இல்லையா, டாலரோ இல்லைன்னா கரன்சியில் அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த பேங்க்ஸ் வந்து சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸுக்கான ப்ரூஃப் கேட்பாங்க.
ஓகே.
இந்த பணம் எதுலேருந்து வந்துச்சு உங்களுக்கு, வீடு வித்ததுலேருந்து வந்துச்சா, மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வித்தது வந்துச்சா, இதை வந்து ஒரு ஆடிட்டர் வந்து சர்டிஃபை பண்ணணும். ஏ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த ஃபார்மை வந்து யார் அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க அந்த ஏ டூ ஃபார்மை சப்மிட் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு இந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. யார் பேரில் அந்த பணம் கிரெடிட் ஆயிருக்கோ அவங்க தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போக முடியும். அப்புறம் form fifteen C A, form fifteen C B அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபார்ம்ஸ் இருக்குது. இந்த ஃபிஃப்டீன் சிஏ பொறுத்த வரைக்கும் ஒரு self declaration from the investor, யார் பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க கொடுக்கணும். சிபிங்கிறது வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு சர்டிஃபை பண்ணணும். என்ன சர்டிஃபை பண்ணணும்னா, இவங்க இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு உண்டான இந்தியாவில் கட்ட வேண்டிய டேக்ஸஸை அவங்க டியூலி கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட். இதையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பேங்க் வந்து அந்த அந்த பணத்தை வந்து அந்த ஃபாரின் கரன்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ஆர்ஐஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஏதாவது ஸ்கீம்ஸோ இல்லை ஃபண்ட்ஸோ இருக்குமா சார்?
இல்லை, என்ஆர்ஐஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஸ்கீம்ஸ் கிடையாது.
ஓகே.
எந்த ஸ்கீமை வந்து அவங்க ஒரு நார்மல் ரெசிடென்ட் இந்தியன் இருக்கோ அதே ஸ்கீம்ஸ் என்ஆர்ஐஸ்க்கும் அவங்க invest பண்ணலாம்.
ம்.
பட் யூஎஸ், யூகே ப்ளஸ் சில கண்ட்ரீஸ்க்கு வந்து ஒரு சில ஒரு சில ஃபண்ட் ஹவுஸில் மட்டும்தான் அவங்க invest பண்ண முடியும். இப்போ ஒரு ஐம்பது ஃபண்ட் ஹவுஸ் இந்தியாவில் இருக்குன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில் அவங்க போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழுலேருந்து ஒரு பதினெட்டு ஃபண்ட் ஹவுஸில் தான் யூகே அண்ட் யூஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண முடியும்.
ஓகே.
பாக்கி ஏஎம்சியில் அவங்க பண்ண முடியாது. ஸோ லிமிடெட் சாய்ஸ் தான் யூகே அண்ட் யூஎஸ்க்கு இருக்குது. ப்ரிடாமினென்ட்லி ஒரு ஒரு ஃபண்ட் ஹவுஸ் அவங்களுக்கு ஒரு ஃபாரின் பார்ட்னர் இருக்காங்க, எஸ்பெஷலி அந்த ஃபாரின் பார்ட்னர் யூஎஸ்ல இருக்காங்கன்னா அந்த மாதிரி ஃபண்ட் ஹவுஸில் யூஎஸ் யூகே கிளைண்ட்ஸ் invest பண்ண முடியாது.
ஓகே.
யூஎஸ், யூகே, கனடா, சரிங்களா?
ம்.
யூகே கூட லிபரலாக இருக்காங்க. யூஎஸ் அண்ட் கனடா நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது.
ஓகே.
அவங்க குறிப்பிட்ட ஃபண்ட் ஹவுஸில் மட்டும்தான் அவங்க invest பண்ண முடியும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு பார்க்கும்போது நம்ம இந்தியன்ஸ்க்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் இருக்கு.
ஆ
என்ஆர்ஐஸ்க்கும் இது அப்ளிகபிள் ஆகுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ஆர்ஐஸ்க்கு என்ன டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு?
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து டேக்ஸ் லா வந்து ரொம்ப கிளியராக இருக்குங்க.
ஓகே.
இந்தியாவில் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டுக்கு இந்தியாவில் கெயின் வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டி ஆகணும். கேபிட்டல் கெயின்ஸோ இல்லை வேறு என்ன டேக்ஸோ நம்ம அதுக்கு கட்டி ஆகணும், சரிங்களா? இப்போ என்ஆர்ஐஸ் வந்து எஃப்டியில் invest பண்ணி கொண்டு வராங்கன்னா அது அவங்களோட என்ஆர்ஐலேருந்து வருது. அந்த என்ஆர்ஐலேருந்து அவங்க invest பண்ணும்போது அந்த இன்கம், அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு ஏர்ன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸ் ஃப்ரீ, அதுக்கு டேக்ஸ் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் மாறும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா கேபிட்டல் கெயின் இந்தியாவில் twelve point five percent long term capital gain, short term capital gain twenty percent ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும்.
Okay.
யாருக்கெல்லாம் இந்த கெயின் இருக்கோ ரெசிடென்ட் இந்தியனுக்கு என்ன டேக்ஸ் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரோ அதே தான் என்ஆர்ஐக்கும் அதே அமௌண்ட் தான் அவங்க டேக்ஸ் கட்டணும். ஒரு சில கண்ட்ரீஸ்க்கு மட்டும் எக்ஸெப்ஷன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா யூஏஇ யூஏஇ கவர்மெண்ட்டும் இந்தியன் கவர்மெண்ட்டும் அவங்க ட்ரீட்டி வச்சுருக்காங்க. ஒரு ட்ரீட்டி பார்த்தோம்னா டிடிஏஏ அப்படின்னு சொல்லுவாங்க, double Taxation avoidance agreement அப்படின்னு சொல்லிட்டு.
Okay.
இந்த ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபாரின்ல வந்த பணம் nri account மூலமாக invest பண்ண மியூச்சுவல் ஃபண்டு இந்தியாவில் invest பண்ணும்பொழுது இங்கே கேபிட்டல் கெயினை அவாய்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து அவங்க ஒரு டேக்ஸ் லெட்டர் வந்து அவங்களுடைய சோர்ஸ் கண்ட்ரிலேருந்து வாங்கி கொடுத்து இங்கே ஐடி சைட்டில் அப்டேட் பண்ணாங்கன்னா இங்கே டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க, அங்கேயும் அவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது.
Okay.
இப்போ இதே ஒரு யூஎஸ், யூகே, கனடா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இண்டி ரெசிடென்ட் இந்தியனுக்கு என்ன டேக்ஸ் ஸ்லாபோ அதே டேக்ஸ் ஸ்லாப் அதே கேபிட்டல் கெயின்ஸ் இங்கே அவங்க கட்டணும்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ ரெண்டு தடவை அவங்க டேக்ஸ் கட்டணுமா சார், யூஎஸ் யூகேல ரெண்டு தடவை டேக்ஸ் கட்டணுமான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு தடவை டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. முக்கால்வாசி கண்ட்ரிஸையும் நைன்டி பர்சன்ட் ஆஃப் கண்ட்ரிஸ் இந்த டபுள் டாக்ஸேஷன் கிடையாது. இந்தியாவில் ஒரு capital gain twelve and half percent ஒரு யூஎஸ் இன்வெஸ்டர் பே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது என்ன பே பண்ணியிருக்காரோ யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு கேபிட்டல் கெயின்ஸ் மாறும். அந்த ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு மாறும் பொழுது அவங்களுக்கு என்ன கேபிட்டல் கெயினோ அந்த அமௌண்ட்லேருந்து இந்தியாவில் பே பண்ண அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிக்கிட்டு பாக்கி இருக்கிற அமௌண்ட்டை அவங்க யூஎஸ் கேபிட்டல் கெயினை கட்டினா போதும்.
ஓகே.
இந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது.
இதில் நோஷனல் கேபிட்டல் கெயின்ஸ்ன்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு மட்டும் ஒரு டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் யூஎஸ்ல இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்ரி இயர் டிசம்பர் மாதம் முடியும் பொழுது அவங்களுக்கு வந்திருக்க இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய கெயின்ஸில் நோஷனல் கெயின்ஸுக்கு டேக்ஸ் கட்டணும். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து வேற எங்கேயும் அதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
Okay
எப்போ நம்ம ஒரு அசெட்டை செல் பண்ணுறோமோ, ஒரு மியூச்சுவல் ஃபண்டை ரெடீம் பண்ணுறோமோ, ஒரு ஸ்டாக்கை விற்கிறோமோ, அந்த சமயத்தில் தான் டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் வரும். ஆனால் யூஎஸ்ல மட்டும் இந்த நோஷனல் கேபிட்டல் கெயின் ஸ்ட்ரக்சர் இருக்குது.
okay
so அந்த நோஷனல் கேபிட்டல் கெயினை அங்கே யூஎஸ்ல வந்து அவங்க சிபிஏட்ட கொடுத்து அவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டு எவ்வளோ நோஷனல் கெயின் இருக்கோ அதுக்கு உண்டான டேக்ஸை எவ்ரி இயர் அவங்க கட்டணும். இதில் என்ன பியூட்டின்னா, இந்த வருஷம் அவங்களுக்கு கெயின் இருக்குது, அடுத்த வருஷம் அவங்களுக்கு லாஸ் இருக்குன்னா கெயின் கட்டும்போது அவங்க கட்டுறாங்க, லாஸ் இருக்கும்போது அவங்க கட்ட வேண்டியதில்லை ஒழிய ஏற்கனவே பே பண்ண கெயினுக்கு உண்டான டேக்ஸை அட்ஜஸ்டே பண்ண முடியாது.
ஓகே.
சப்போஸ் அவங்களுக்கு ஃபர்தராக குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னா அந்த டேக்ஸ் அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இது மட்டும் யூனிட்டைஸ்டு ஸ்ட்ரக்சர், ஒரு ஏஏஎஃபாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எதெல்லாம் யூனிட்டைஸ்டு ஸ்ட்ரக்சராக இருக்கோ இதுக்கெல்லாம் இந்த ஒரு இம்ப்ளிகேஷன் யூஎஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்குது. யூஎஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு இதே டைரக்ட் ஸ்டாக்ல invest பண்ணும்போது இந்த பிரச்சனை கிடையாது. எப்போ அவங்க விற்கிறாங்களோ அந்த விற்கும் போது அந்த கேபிட்டல் கெயின் இருந்தால் தான் இங்கே பே பண்ணிட்டு அதோட பேலன்ஸை அவங்க அங்கே பே பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் or any unitised structure for that matter U S கிளைண்ட்ஸுக்கு இந்த விஷயம் அப்ளிகபிளாக இருக்கும்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதுக்கான டேக்ஸை பற்றி பேசணும். ஸோ ஓவராலாக ஒரு NRI இந்தியாவில் invest பண்ணுறாங்க, இல்லை அவங்க என்ஆர்ஐயாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன டேக்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது sir?
Hundred and eighty two days and above ஒருத்தர் வந்து இந்தியாவை விட்டு வெளியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் they are treated as an N R I.
okay.
அந்த ஒன் எயிட்டி டூ டேஸ்க்கு மேலே அவங்க அவங்க வெளியில் இருந்தால் தான் NRI டாக்ஸேஷனுக்கு அவங்க உள்ளே வருவாங்க. Otherwise they are considered as a resident Indian. இதில் சில எக்ஸம்ஷன் இருக்குது. ஒரு ஷிப்பில் இருப்பாங்க, அவங்க வந்து இந்த ஒன் எயிட்டி டூ டேஸ்க்கும் குறைவாக அவங்க வெளிநாட்டில் இருந்திருப்பாங்க. பட் அவங்களுக்கும் சில சில எக்ஸம்ஷன்ஸ்னால அவங்கள என்ஆர்ஐயாக கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. இது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது, டேக்ஸ் இம்ப்ளிகேஷனில் நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெசிடென்ட் இந்தியனுக்கு என்ன டாக்ஸேஷன் ஸ்ட்ரக்சரோ அதே டாக்ஸேஷன் ஸ்ட்ரக்சர் தான் என்ஆர்ஐஸ்க்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் அதில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இல்லை இந்தியன் மார்க்கெட்டில் NRIs invest பண்ண முடியும், பாசிபிள் தான் அப்படின்னு பேசிட்டோம்.
ஆ ஆ
ஸோ அவங்க இங்கே டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா அதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்குது?
ஆ
இந்தியன்ஸ் மாதிரியே பண்ணலாமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ப்ராசஸ் இருக்கா சார்?
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு லெங்க்தி ப்ராசஸ் இருக்குது. ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு இந்தியனுக்கு வந்து ஓவர் the counter ஒரு ஆன்லைன் டிஜிட்டலாக நம்ம வந்து இம்மிடியட்டாக டிமேட் அக்கௌண்ட் கேஒசி பண்ணி பண்ண முடியும்.
ஓகே
என்ஆர்ஐஸ்க்கு கொஞ்சம் டிமேட் அக்கௌண்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லெங்க்தியான ப்ராசஸ். ரெண்டு விதமான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. Portfolio investment scheme P I S, non portfolio investment scheme non P I S அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் பிஎம்எஸ் மூலமாக invest பண்ணுறாங்கன்னா அவங்க பிஐஎஸ் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் அவங்களுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே நடக்கும். இது வந்து ஒரு ஒரு பவர் ஆஃப் ஒரு பிஎம்எஸ்னா ஒரு power of power of attorney கொடுத்துருவாங்க. ஃபண்ட் மேனேஜர் வந்து அவங்களே அதில் ஸ்டாக் வாங்கி விற்பாங்க. ஸோ அது பிஐஎஸ் அக்கௌண்ட்டில் நடக்கும். நான் பிஐஎஸ் அக்கௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவருடைய ஃப்ரீ வில்ல எந்த ஸ்டாக் வாங்குறாங்களோ விற்கிறாங்களோ அதை நான் பிஐஎஸ் அக்கௌண்ட் மூலமாக அவங்களால அதை பண்ண முடியும். இந்த ரெண்டு அக்கௌண்ட் ப்ரிவேலண்ட்டாக உங்களுக்கு என்ஆர்ஐ டிமேட்டுக்கு இருக்கு.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.